Praise the Lord. Welcome to bible ulagam. ஆண்டவராக இயேசுவின் பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தாவீது ராஜாவை பற்றி 25 கேள்விகளும் அதன் பதில்களையும் பார்க்கலாம். தாவீது ராஜாவின் தந்தை யார்? அடுத்து, தாவீது மன்னன் அரசனாவதற்கு முன் என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்? தாவீது ராஜா எப்படி அரசனானார்? தாவீது ராஜாவின் முதல் மனைவியின் பெயர் என்ன? தாவீது மன்னனின் புகழ்பெற்ற பாடலின் பெயர் என்ன? தாவீது ராஜாவின் மிகப்பெரிய எதிரி யார்? தாவீது மன்னனின் தலைநகரின் பெயர் என்ன? தாவீது மன்னருடைய ஆலோசகருடைய பெயர் என்ன? தாவீது மன்னன் செய்த மிகப்பெரிய பாவம் என்ன? தாவீது மன்னனை வீழ்த்த முயன்ற அவருடைய மகன் பெயர் என்ன? அப்சலோம் மரணத்திற்கு தாவீது என்ன செய்தார்? தாவீது மன்னனின் வாரிசு யார்? தாவீது மன்னனின் கடவுளுடைய அணுகுமுறை என்ன? தாவீது ராஜா எத்தனை சங்கீதங்களை எழுதினார்? பெலிஸ்தியர்களுக்கு எதிராக தாவீது மன்னனின் இராணுவ வெற்றி என்ன? தாவீது மன்னருடைய நண்பர் மற்றும் துணைவர் யார்? இஸ்ரவேலின் வரலாற்றில் தாவீது அரசனுடைய பங்கு என்ன? தாவீது ராஜா எவ்வளவு காலம் ஆட்சி செய்தார்? தாவீது ராஜாவுக்கும் கடவுளுக்கும் உறவு எப்படி இருந்தது? கடவுளின் வாக்குறுதிக்கு தாவீது அரசனுடைய பதில் என்ன? தாவீது ராஜாவின் எதிரி யார்? அவருடைய கூட்டாளியாக இருந்தார். பத்சேபாவுடன் தாவீது செய்த பாவம் என்ன? தாவீது ராஜா தனது மனம் திரும்புதலை எப்படி காட்டினார்? தாவீது மன்னனின் புத்திசாலித்தனமான ஆலோசகர் யார்? தாவீது ராஜாவினுடைய மரபு என்ன? இந்த கேள்விகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். Thank you and God bless you. உங்கள் அருணன் பால்.